நன்றி இல்லாத உலகம், நன்றி கெட்ட உலகம். ஒரு சுனாமி வருங்க, வந்து அந்த பக்கம் போகிறதுக்குள்ளே இங்கே இருக்கிற பாதிரியார்கள்லாம் எந்திரிச்சு வந்து நான் பைபிளில் அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க, அதை விடாமல் வரும், இனி அடுத்த வருஷமும் வரும், வராமலும் போகும் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ரப்பு அன்னைக்கே சொல்லியிருக்காரு தண்ணி ஊருக்குள்ளே வரும்னு. எங்கள் சிவன் மட்டும் சும்மா இருந்துருவாரா? எங்கள் சிவன் சுற்றி ஆடுறப்ப சுற்றி நிற்கிற காத்தெல்லாம் சூறாவளியாக மாறி கடலுக்குள்ளே போய் தண்ணி அள்ளி கொண்டு வந்து ஊருக்குள்ளே போடும். ஆழிப்பேரலை. இப்படி ஏதாவது நடந்ததுன்னா சாமியை கூட கூட்டிட்டு வந்து அப்படியே எழுதி எழுதி தீட்டுவாங்க. நேற்றும் இன்றும் சிறப்பான செய்கைகள் நடந்திருக்கு, அது என்னன்னு பார்த்துடலாம். நேத்து நடந்தது இதிகாசம்னா இன்னைக்கு நடந்தது மலைகாசம். முதல்ல இதிகாசம் என்னன்னு பார்த்துடலாம். தசரதன் கைகைக்கு கொடுத்த வரத்தை கூனி ஞாபகப்படுத்தி ராமனை காட்டுக்கு அனுப்பினாள். அண்ணனின் தம்பி அவனுடனே சென்று, அண்ணா உன் சிம்ம ஆசனத்தில் நான் அமர மாட்டேன், நீ இல்லாமலும் உன் ஆட்சி நடக்கும், உன் பாதணிகளை தா என்று வாங்கினார். வாங்கினான், வாங்கியதை ஏங்கினான், ஏங்கியதை தூங்கினான். அப்படியே அந்த கதையை படிக்கிறப்பங்க இப்படி தாண்டா இருக்கணும் ஒரு அண்ணன் தம்பிங்க அப்படின்னு தோணுங்க. முகலாய பேரரசில் பாபருக்கு பின் ஹுமாயூன் மற்ற தம்பிகளை எல்லாம் ஒழித்துவிட்டு அரியணை ஏறினான். ஹுமாயூனுக்கு பின் அக்பர், அக்பருக்கு பின் ஜஹாங்கீர், ஜஹாங்கிருக்கு பின் ஷாஜஹான், ஷாஜகானுக்கு பின் அவுரங்கசீப், அவுரங்கசீப்புக்கு அப்புறம் முகமது பாதுஷா வரைக்கும் உடன் பிறந்தவர்களை கொன்றோ வென்றோ தான் அரியணை ஏறி இருக்காங்க. காட்டுக்கு போய்விட்டான் அண்ணன், அவன் காலனி ஆட்சி செய்கிறது இங்கே. எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு சிறப்புங்க. இந்த இதிகாசத்தை இன்று கண் முன் நடத்தி காட்டியவர் நயினார். கண்ணுல தண்ணி வச்சுட்டேங்க, தண்ணி வச்சுட்டேன். ஆனால் இந்த இதிகாசம் திரும்பவும் நடக்கவில்லை, திரும்பி நடந்திருக்கிறது. அதாவது ஆப்போசிட்டான்னு சொல்ல வந்தங்க. அங்கு ராமன் அண்ணன், இங்கு அண்ணாமலை தம்பி. அங்கு பரதன் தம்பி, இங்கு நயினார் அண்ணன். அண்ணாத்த கிட்ட இருந்து செப்ப வாங்கி சீட்ல வச்சுன்னு ஆட்சி பண்ணாங்க அன்னைக்கு. இன்னைக்கு என்னடானா தம்பி குத்திக்கின்னு இருந்த சேரை வாங்கிக்கின்னு புது செருப்பெடுத்து அவர் காலையே சொருகிக்கின்னு இன்னாத்துக்கு நீ சபதம் ஏத்துக்கின, அதுவும் இன்னா சபதம் ஏத்துக்கின, அது நக்குமா? அது நக்காதப்பா. அப்புறம் என்னத்துக்கு தேவையில்லாம சபதம்லாம் எடுத்துக்கின்னு காலனி இல்லாம நடந்து போய் காலில் ஆணி வாங்க போறியா? வேணாம் தம்பி வேணாம். அன்னைக்கு சீட் மேலே இருந்த காலனிய இன்னைக்கு காலில் சொருவுன்னு சொருக்கிக்கினாரு. அந்த இதிகாசம், அந்த இதிகாசம், அந்த இதிகாசத்தை கண்முன் நடத்தி காட்டினார் நயினார். உன் சீட்டை எனக்கு கொடுத்த, உனக்கு நான் திருப்பி என்ன கொடுத்த? இப்படி வரலாறு எந்த கேள்வியும் கேட்டு விடக்கூடாது. காலில் ஆணி வராமல் இருக்க காலணியை அளித்தார் நயினார். இதெல்லாம் எழுதி வைங்கப்பா. இதிகாச ரேஞ்சுக்கு எழுதலைனாலும் இதிகாச ரேஞ்சுக்காவது எழுதி வைங்க. அண்ணனின் செருப்பை வாங்கினார் தம்பி, தம்பிக்கு செருப்பு கொடுத்தார் அண்ணன். இருந்தாலுங்க தமிழ்நாடு பல பேத்துக்கு தண்ணி காட்டியிருக்கு, தண்ணி காட்டியிருக்கு. ஏன்னா இது தண்ணி காட்டுன்னு மாஸ்டர் போக்கிரி மாஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் ஒரு ஜனநாயகன், அப்படித்தான் பேசுவார். ஆனா நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். ஆனா சங்கிகளின் வாழ்க்கை முழுக்க செருப்பே சிறப்பா இருக்குன்னு ஏன்னு தான் தெரிய மாட்டேங்குது. செருப்பை தவிர வேற ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு கேட்க தோணுது. சிறப்பில் தொடங்கியது இதிகாசம், செருப்பில் முடிந்தது. பார்த்தீங்களா, வார்த்தை வரல, நீங்கள் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதில் எது பெஸ்ட்டு காசமோ அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். நேற்று அவ்வாறு முடிந்தது, இன்று வேறு மாதிரி தொடங்கி இருக்கிறது. பைபிளை எனக்கு நிறைய பேர் சொல்லி கொடுத்துக்கிறாங்கோ. அதுவும் நான் சின்ன வயசாக இருக்க சொல்ல எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருந்த எங்கள் மேரிக்கா மறுக்கா மறுக்கா நிறைய தடவை சொல்லி கொடுத்துக்கிறாங்கோ. இயேசு வருவார், அவருடைய வருகை எப்படி அறியப்படும் என்றால் இயேசுவுக்கு முன்பு அந்தி கிறிஸ்து வந்து விடுவார்கள். அந்த அந்தி கிறிஸ்துவை நாம் எப்படி அடையாளம் காண்பது? நான் இல்லை, என் பலன் இல்லை, என் டேலண்ட் இல்லை, எல்லாம் கிருப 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 இப்படியெல்லாம் பாடிட்டு கிறிஸ்துவர்கள் வருவாங்க. ஆனா அந்தி கிறிஸ்துவா வரவன் தானே கிறிஸ்து அப்படின்னு சொல்லிக்க ஆரம்பிச்சிருவான். இது ஒரு அடையாளம். மற்றவங்கெல்லாம் போய் நான் தான் நெய், நான் தான் மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க மேரிக்கா சொல்லி கொடுத்தது மேரிக்கா. அது போக அற்புதங்கள் வேற செய்வாங்களாமா. அதுவும் யாருக்கு? அவங்களுக்கு அவங்களே பண்ணிப்பாங்களாம். சாட்சி சொல்லுவாங்கோ, கிழிஞ்ச டவுசர், no bus pass, sorry bus பாஸுக்கே no காசு, நடந்தே தான் போவேன், கையில மோதிரம் தங்கமா இருக்காது, தங்கத்தையே பார்த்ததில்ல, வீட்டு வாடகை கூட கரெக்டா கட்டினது இல்லைங்கோ, அம்பிட்டு கஷ்டப்பட்டங்கோ, அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்தங்கோ. ஆனால் தேவனின் ஆசீர்வாதத்தோடு நான் ஐஸ்வர்யனாக இருக்கிறேன். சாரி, ஃப்ளோல வரல, ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன். அதாவது அண்ணாத்தே பண்காரா இருக்கிறாராமா. எப்படி எப்படி ஆனாரே? என்னால தான், என் பலனால தான், என் டேலண்டால தான், எல்லாம் கிருப இல்லை, கிருப இல்லை, இல்லை கிருப.
எல்லாம் என் டேலண்ட்டு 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 இப்படியெல்லாம் சொல்லுவாங்கோ. இதுதான் அவங்களோட அடையாளம்னு நம்ம மேரிக்கா சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க மேரிக்கா இப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்கோ. ஏனுக்கா இப்படியா எல்லாரும் சொல்லி கொடுப்பாங்க? எல்லாம் தன்னம்பிக்கை தானக்கா, அப்படித்தானே சொல்லி கொடுப்பாங்க. எனக்கா சாமியாலவே முடியலன்னா கூட, அதாவது நம்ம முயற்சியோட கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னா மெய்வருத்த கூலி தருமுக்கா. எக்கோ சாமியாலேயே முடியலன்னா கூட கொஞ்சம் ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா சேலரி அதிகமாக கிடைக்கும்க்கா. ஆனால் நான் சொல்லலை, வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் எப்போன்னு கேட்டிங்கன்னா தெய்வத்தால் ஆகாதெனினும். இதுதானக்கா நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நீ இதை விட நல்ல அடையாளத்தை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்டனுங்க. எனக்கு இது மேரிக்கா சொல்லி கொடுத்த மாதிரி ஞாபகம் இருக்குதுங்க. ஆனால் இது உண்மையாலுமே பைபிளில் இருக்குதா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். அந்த அந்தி கிறிஸ்துவோட தலையிலங்க 3 6 இருக்குமாமே, 6 6 6ன்னு இருக்குமாமா. ஒரு சினிமாவில் பார்த்தேங்க, ஒரு குழந்தையோட முடியை வெட்டி பார்த்தா அதில் 6 6 6ன்னு தலையில் எழுதி இருந்ததுங்க. 3 6 இருந்துச்சுன்னா அவன் அந்தி கிறிஸ்துவாமா. அட இந்த கிறிஸ்து மூணாறுல தாங்க இருந்திருக்கு. என்ன ஒரு ஒற்றுமை வருங்க, என்ன ஒரு ஒற்றுமை வருங்க. உன் தலையில 3 6 இருந்தாலும் நீ மூணாறுலயே இருந்தாலும் நீ அந்த கிறிஸ்து தானு மேரிக்கா சொல்லியிருக்கிறாங்கோ. நான் சொல்லலைங்க, மேரிக்கா சொன்னது. எப்படா மேரிக்காக்கு இதெல்லாம் நல்லா தெரியுது அப்படின்னு நானும் ஆச்சரியப்பட்டு போயிட்டேங்க. இந்த ஜோசிக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த சூரியன் 3ஆம் படை வீட்டுக்கு போயிட்டாலோ, இல்லை சுக்கிரன் 2 படி இறங்கி அப்படியே லெஃப்ட்டுக்கா போயிட்டாலோ, இல்லை சனி மதில் சுவர் ஏறி நட்டுக்கா நின்னாலோ இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சோசிக்காரங்க சொல்லுவாங்க. இந்த சாமி வியாபாரிங்கெல்லாம் இருக்காங்கல்லங்க, அதுதாங்க அருள் வியாபாரிகள். சாமி வச்சு அருள் கொடுப்பாங்கல்ல, அவங்க என்ன சொல்வாங்கோ, நேற்று நடந்த விஷயத்த ஏற்கனவே இங்கே எழுதி வச்சிருக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. 144வது பக்கத்தில் 3வது பத்தியில் 2வது லைனில் முதல் வார்த்தையப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மேரிக்கா எப்படி கறிக்கிட்டா சொல்லியிருக்காங்கோ, மூணாறு இருக்கும், மூணாறுலேயே இருப்பான். என்ன கனெக்டிவிட்டி பார்த்தீங்களா? எப்பவோ மூணாறு எழுதி வச்சிருக்கிறாங்கோ. மூணாருக்கு மூணாறுன்னு பேர் வச்சது எப்போன்னு எனக்கு தெரியாதுங்க. ஒரு ஆறு ரெண்டாறு மூணாறு, அப்படியே மூணாறு வருதுங்க. இப்படி சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். 3 நதிகள் வருவதால் அந்த நதியை ஆறாக்கியதால் அதை மூணாறு என்று சொன்னார்கள். தலையில மூணாறு இருக்கும், ஆனா இங்க தலையே மூணாறுல இருந்துச்சாமா. என்ன ஒரு கவிதை. ஜான் ஜபராஜ் எதுக்காக மூணாருக்கு போனீங்கோ? மொத ஆறுலயே நின்றுருந்தீங்கன்னா, அதாவது அமராவதி ஆறுல பெரிய சிக்கல் வந்திருக்காது. இல்லை அந்த 2வது ஆறு இருக்குல்லங்க, எரவிகுளம், அங்கேயாவது இருந்திருக்கலாம். எதுக்கு 3வது ஆறு போனீங்கோ, அதாவது மூணாறு போனீங்கோ? கர்த்தரின் வசனம் உங்களை வழிநடத்தி செல்கிறது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, என் கிருபை உனக்கு போதும். என்னங்க ஜெபராஜ், எத்தனையோ ஊர் இருக்குது, ஆனா உங்களை கர்த்தர் மூணாருக்கு கூட்டிட்டு போயிருக்காரு பத்திங்களா? அப்படியே தாண்டி இடுக்கிக்கு போய் அப்படியே வாகமானும் போயிருக்கலாம்ல. இறங்கி வந்தீங்கன்னா மூணாருக்கு பதிலாக மூவாற்றுப்புழா போயிருக்கலாம்ல. கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா தொடுபுழா அங்கேயாவது இருந்திருக்கலாம்ல. மூணார் அந்தி கிறிஸ்தோ மூணார். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி இதிகாசத்தையும் இந்த காசத்தையும் கனெக்ட் பண்ணி பேசியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. வீடியோ நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதை பண்ணாலும் எங்களுக்கு புன்னகையோட பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.